வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சோபனாவின் காதல் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சோபனாவுக்கு ஒரே தவிப்பாக இருந்தது. அவள் கை கடிகாரத்தில் மணி ஐந்தரையாகிவிட்டது. ஐந்துக்கெல்லாம் அவளை அந்த இடத்தில் சந்திப்பதாக சொல்லியிருந்த சேகர் இன்னும் வந்து சேராதது அவளுள் ஓர் ஏமாற்றத்தை தோற்றுவித்திருந்தது. ஒருவேளை வீட்டில் ஏதாவது தகராறு செய்திருப்பார்களோ, அதனால் தான் வர முடியவில்லையோ? எப்படியும் நான் இங்கே காத்து கொண்டிருப்பேன், ஆதலால் தாமதித்தாவது அவர் வந்துதானே தீர வேண்டும். பார்க்கலாம், இன்னும் அரை மணிக்குள் அவர் வராவிட்டால் பேசாமல் திரும்பி போய்விட வேண்டியதுதான். போகிற வருகிற கிழடுகள் முதற்கொண்டு வெறித்து பார்க்க இங்கே அதிக நேரம் நின்று கொண்டிருக்க முடியாது. இப்படி எண்ணிய சோபனா பேருந்து நிறுத்தத்தையே வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். கடைசியில் அவள் தன் பொறுமை முழுவதையும் இழந்து புறப்பட முடிவு கட்டிய நேரத்தில், சாரி சோபா, நேரம் ஆயிடுத்து என்ற சேகரின் குரல் அவளுக்கு பின்புறத்தில் இருந்து கேட்டது. சோபனா சட்டென்று மலர்ந்த முகத்துடன் திரும்பி பார்த்து புன்னகை செய்தாள். அவளது சோர்வு இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிற்று. இருவரும் தங்கள் வழக்கமான சிற்றுண்டி விடுதியை நோக்கி நடக்கலானார்கள். நீங்க பஸ்ல வரலையா? நான் பஸ் ஸ்டாப் பக்கமே பார்த்துட்டு இருந்தேன் என்றாள் சோபனா. இல்ல சோபா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் லிஃப்ட் கொடுத்தான், ஸ்கூட்டர்ல வந்தேன். ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்க போல இருக்கே, முகமெல்லாம் ஒரே வேர்வை என்று சற்றே மன்னிப்பு கோரும் குரலில் சேகர் அவளை பக்கவாட்டில் பார்த்த வண்ணமே கேட்டான். அப்போதுதான் தன் முகத்தில் வடிந்து கொண்டிருந்த வியர்வையை பற்றிய நினைப்பு வந்தவள் போன்று, ஆமாமா, அஞ்சு மணியிலிருந்து நின்னுட்டு இருக்கேன். எல்லாரும் நான் தனியா நின்னுட்டு இருக்கவே என்னமோ ஏதோங்கிறது மாதிரி முறைச்சு முறைச்சு பார்த்துட்டே போனா. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. திரும்பி போயிடலாமான்னு நினைச்சு கிளம்பினப்போ நல்ல வேளையா வந்துட்டீங்க என்றவாறு தன் முகத்தையும் கழுத்தையும் கை குட்டையால் அழுத்தி துடைத்து கொண்டாள் சோபனா. தங்கள் வழக்கமான நாற்காலிகளில் வந்து உட்கார்ந்து கொள்ளும் வரை மேற்கொண்டு இருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை.
சாரி சோபா, வீட்ல ஒரே ரகளை, அதுதான் நாழி ஆயிடுத்தோ என்ற பேச்சை தொடங்கினான் சேகர். நினைச்ச என்னன்னு? அதுதான் ஏதாவது ரகளை நடந்திருக்கும்னு. உங்க அம்மா என்ன சொன்னா, அப்பா என்ன சொன்னா, மத்தவாள்லாம் என்ன சொல்றா நம்ம இதை பத்தி? எதை பத்தி? அவன் குறும்பாக கேட்கவும் அவள் போய் கோபத்துடன், நீங்க ஒண்ணு, நான் என்னடான்னா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஆவலா இருக்க என்று சிணுங்கினாள். சேகர் ஏதோ சொல்வதற்கு வாய் திறந்த நேரத்தில் பணியாள் வந்து நின்று பாடம் ஒப்பித்தான். ரெண்டு பாசந்தி கொண்டு வாப்பா முதல்ல, மத்தது அப்புறம் சொல்றோம் என்று சேகர் சொல்லவும் சோபனாவின் முகம் மலர்ந்து சிவந்தது. பணியாள் நகர்ந்தான். அப்படின்னா ஜெயந்தானா? எப்படின்னா? ஸ்வீட் கொண்டு வர சொன்னேளே, பின்ன? கெட்டிக்காரிதான் நீ, உன்னை கொஞ்சம் அழ வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, பாதிக்கு மேல ஜெயம் ஆயிடுத்தோ. உன்னை தவிர வேறு யாரையும் பண்ணிக்க முடியாதுன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டேன். வீட்டுல எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சி தான். யாரார் என்னென்ன சொன்னா? அம்மா அழுதா, பணக்கார இடத்துல பார்க்கணும்னு கனா கண்டுண்டு இருந்தாளாம். அப்பாதான் தாம் தூம்னு குதிச்சார். நான் சட்டையே பண்ணிக்கல. அண்ணா மன்னி இவாள்லாம் ஒன்னும் வாய திறக்கல. ஊர்ல இருந்து வந்திருக்கிற எங்க அக்கா கூட அப்பா பக்கம்தான். நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த இடமா இருந்தா தான் பல காரியத்துக்கும் நல்லதுன்னு எனக்கு புத்திமதி வேற சொன்னா. நீங்க என்ன சொன்னேள்? அதான் சொன்னனே, உன்னை தவிர வேற யாரையும் பண்ணிக்க முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டேன். பணியாள் பாசந்தி நிறைந்த இரு சிறு கோப்பைகளை வைத்து சென்றான். கொஞ்சம் விவரமா தான் சொல்லுங்களேன். இதுல விவரமா சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்பா பொண்ணு யாரு என்னன்னு கேட்டார். என்கிட்ட ஸ்டெனோவா இருக்கிற பொண்ணுக்கு சிநேகிதின்னு சொன்னேன். உங்க அந்தஸ்தை பத்தி கேட்டார். அப்பா கிடையாது, அம்மாவும் ரெண்டு தங்கைகளும் ஒரு தம்பியும் இருக்கா, எல்லாரும் படிச்சுன்னு இருக்கா, இவ சம்பாத்தியம்தான் அந்தஸ்துன்னு சொன்னேன். ஒரே ஒரு வீடு மட்டும் சொந்தத்துல இருக்கு, ஆனா அவளுடைய தாயார் பேர்ல இருக்குன்னு சொன்னேன். ரொம்ப ஆட்சேபணம் பண்ணினார். உனக்கு இருக்கிற சொத்துக்கும் ஆபீசர் வேலைக்கும் பத்தாயிரம் வரதட்சணை கொடுத்து ஜாம் ஜாம்னு அமர்க்களமா கல்யாணம் பண்றதுக்கு போட்டி போட்டுண்டு இடங்கள் வந்துட்டு இருக்கேடா, நீ அந்த ஏழை பொண்ணை போய் பண்ணிக்கணுங்கிறையே அப்படின்னு கத்துனார். நீங்க கூட ஒரு காலத்துல ஏழையா தாப்பா இருந்தேள்னு பதில் சொன்ன. ரொம்ப சரிடாப்பா, எல்லாம் என்னுடைய சுய சப்பாத்தியம்தான். ஆதி காலத்துல நான் ஏழைங்கிறத மறுக்கல. ஆனா அந்த பொண்ணை பண்ணிண்டா உனக்கு என் சொத்துல ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன், அதை மட்டும் நீ தெரிஞ்சுண்டா போரும்னார். நீங்க என்ன சொன்னேள் அதுக்கு? பாசந்தி கிண்ணங்கள் காலியாகி விட்டிருக்கவே பணியாள் மறுபடியும் வந்து நின்றான். சூடா ரெண்டு பிளேட் போண்டா கொண்டு வாப்பா என்று சொல்லிவிட்டு அவன் வாயை துடைத்து கொண்டு தொடர்ந்தான்.
அதுதான் ஒரு வீடு இருக்கேப்பா அவளுக்கு, அதை வித்து உங்களுக்கு பிடிக்கிறாப்ல ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்திப்பிட்டா போறதுன்னு. அவன் இப்படி சொன்ன போது அவன் பார்வை காலியாயிருந்த பாசந்தி கிண்ணத்தின் மீது படிந்திருக்க அவனது விரல் கரண்டியால் அதில் தட்டி கொண்டிருந்தது. அவனது பேச்சை கேட்டதும் சோபனாவுக்கு ஒரு கணம் தூக்கி வாரி போட்டுவிட்டது. தன் கண்கள் விரிய அவனை ஆழ்ந்து நோக்கிய அவள், அவன் தன்னை பாராது தலையை கவிழ்த்து கொண்டிருந்தான் என்பதால் அவனது குற்ற உணர்வை ஓரளவுக்கு புரிந்து கொண்டு, என்னது வீட்டை விற்கிறதா? எங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரே வீட்டையா என்று கேட்டாள். அவள் குரல் சற்றே இரைந்து வெளிவந்தது. அந்த அளவுக்கு அவளை அவனது சொற்கள் பாதித்து விட்டிருந்தன. அவன் மனதில் அப்படி ஒரு திட்டம் உருவாகி தன்னை இக்கட்டில் மாட்டி வைக்கும் என்பதை அவள் சிறிதும் எதிர்பாராத உண்மை அவளது வெளிரி போய்விட்ட முகத்தில் தெரிந்தது. அவன் இப்போது அவளை பார்த்தான். ஏன் சோபனா, வேற என்ன வழி இருக்கு? எங்க வீட்டுல எல்லாருக்கும் ஓரளவாவது திருப்தியா நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அதை தவிர வேற வழியே இல்ல. ஏதோ பெரிய தொகையா இல்லாட்டாலும் பேருக்கு ஒரு ஐயாயிரமாவது வரதட்சணை கொடுத்தாத்தான் எங்க அம்மா அப்பா வாயை அடைக்க முடியும். ஒண்ணுமே இல்லாம வெறும் கையோட வந்தீன்னா அப்புறம் ஊன் பாடுதான் ரொம்ப கஷ்டமா போயிடும். சொல்லி சொல்லி காட்டிண்டே இருப்பா, பேர் பேரா பிடுங்கி எடுப்பா. உனக்கு மன கஷ்டம் ஏற்படும். அந்த வம்பெல்லாம் என்னத்துக்கு? வீட்டை வித்துட்டா ரெடி கேஷ் கை நிறைய கிடைக்கும். ஒரு இருபதனாயிரம் செலவழிச்சு கல்யாணத்தை நடத்திட்டா மீதி ஒரு பதினஞ்சாயிரமாவது தேரும். உங்க அம்மா அதை வச்சுக்கிட்டுமே. சோபனாவுக்கு பேச்சே எழவில்லை. பணியாள் போண்டா தட்டுக்களை வைத்துவிட்டு, அடுத்தது காப்பியா சார் என்று கேட்டான். ஆமா, காப்பிதான், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துண்டு வாப்பா என்று கூறி அவனை அனுப்பி வைத்த சேகர் புன்னகை புரிய முயன்றவாறு சோபனாவை பார்த்தான். சோபனா அவனை பார்ப்பதை தவிர்த்து சாம்பாரிலிருந்து கிளம்பிய ஆவியை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். சேகர் போண்டாவின் ஒரு விள்ளலை வாய்க்குள் அடைத்து கொண்டதை அவள் கவனித்தாலும் தான் அதை தின்னாமல் வெறித்தவாறே அமர்ந்திருந்தாள். ஏன் சோபா, உனக்கு இந்த யோசனை பிடிக்கலையா? ஏன் சட்டுன்னு மௌனமாயிட்ட? இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு தேவை எதுவும் இருந்ததாக அவள் கருதவில்லை. அவளது குடும்ப நிலை பற்றி அவன் நன்கு அறிவான். அவள் ஒருத்தியின் வருவாயில் தான் அந்த குடும்பம் மானமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தவர்கள் இருவரும் பெண்கள். ஒருத்தி எட்டாவதிலும் மற்றொருத்தி பத்தாம் வகுப்பிலும் படித்து கொண்டிருக்கிறார்கள். மூத்த தங்கைக்கு பதிமூன்றே வயதுதான். வயதில் ஓர் ஆண்டு ஏற்றி கொடுத்திருக்கிறார்கள். அவள் படித்து முடித்து ஒரு வேலையில் அமர்வது என்பது இன்னும் குறைந்தது நான்கு ஆண்டுகளுக்காவது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று.
கடைசி தம்பி நான்காம் வகுப்பில் படிக்கிறான். தாய் படிக்காதவள், எந்த வேலையும் செய்யாதவள். வீட்டின் ஒரு பகுதியை அதுவே சின்ன வீடாக இருப்பினும் வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். அதில் கிடைக்கும் ஐம்பது ரூபாயும் அவளது சம்பளமும் தான் அந்த குடும்பத்தினரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் திருமணத்துக்கு பிறகு வேலை செய்து தன் குடும்பத்தினருக்கு பணம் அனுப்ப அவனது அனுமதியை நாடலாமா என்று அவள் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் வீட்டையே விற்க சொல்லி அவன் சொன்ன யோசனையும் அதற்கு அவன் சொன்ன காரணங்களும் அவள் வயிற்றை கலக்கின. இவரா திருமணத்துக்கு பிறகு என் குடும்பத்தினருக்கு உதவ என்னை அனுமதிக்கப் போகிறார் என்று அவள் தனக்குள் எண்ணிக்கொண்டாள். வீட்டை வித்துட்டா எங்க அம்மாவும் குழந்தைகளும் தெருவிலேன்னா நிக்கணும், அதை நினைச்சே பார்க்க முடியலையே. மேற்கொண்டு அவளை பேச விடாமல் அவன் இடை வெட்டினான். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேலையை விட்டுடணும். அவன் குரல் மிகுந்த உரிமையுடன் ஒலித்தது. அவள் இது காரும் வேலை செய்து தன் உடலை வருத்தி வந்திருப்பதற்குரிய அனுதாபத்தை அவனது குரல் தாங்கியிருந்தது. வீட்டை விற்க நேர்ந்தால் தான் வேலையில் இருந்து தன் தாயின் குடும்பத்துக்கு உதவ அவனது அனுமதியை அவள் கோரக்கூடும் என்கிற விழிப்பு உணர்வுடனேயே அவன் சட்டென்று இடைமறித்து அவள் திருமணத்துக்கு பிறகு தன் வேலையை விட்டுவிட வேண்டியது பற்றி சொன்னதாக அவளுக்கு தோன்றியது. அவள் ஒன்றும் சொல்லாமல் கரண்டியால் போண்டாவை குத்தி கொண்டிருந்தாள். சாப்பிடவே இல்லையே, சூடு ஆறிட போகுது என்றான் அவன். அவன் குரலில் ஒலித்த கரிசனம் அந்த நேரத்தில் அவளுக்கு மிகவும் போலியாக தெரிந்தது. அவள் வேண்டா வெறுப்புடன் போண்டாவை தின்ன முற்பட்டாள். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வேலைக்கு அனுப்புறதும் அனுப்பாததும் உங்க சௌகரியம். ஆனா வீட்டை விற்கிறத பத்தி என்னால நினைச்சே பார்க்க முடியல. இருக்கிற அந்த ஒரே சொத்தையும் வித்துட்டா அம்மா நாளைக்கு என்ன பண்ணுவா? எப்படி காலட்சேபம் பண்ணுவா? இன்னும் ரெண்டு தங்கைகள் இருக்காளே கல்யாணத்துக்கு, தம்பி வேற படிச்சுன்னு இருக்கான். அதான் யோசிக்கிறேன். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சோபனா? ஏதோ எங்க அம்மா அப்பா வாயை அடைக்கிறதுக்குன்னு இந்த வீடாவது இருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டு இருக்கேன் தெரியுமோ இல்லையோ? ஓர் ஒருத்தர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்காக கடனும் உடனும் வாங்குறா. நான் அப்படி சொல்லலையே. உங்க அம்மா கைய கடிக்காமலே நம்ம கல்யாணமும் ஆயிடும். உங்க அம்மாவுக்கு நெட் கேஷ் ஒரு பதினஞ்சாயிரமும் மிஞ்சும். இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கா? நிறைய இருக்கு. என் யோசனையே இனிமேல்தான் ஆரம்பமாக போறது என்று அவள் தன் மனதுள் சொல்லிக்கொண்டே கை கழுவுவதற்கு நகர்ந்தாள். அவள் வந்து உட்கார்ந்ததற்கு பிறகு அவன் எழுந்து சென்றான். காஃபியை குடித்துவிட்டு தெருவுக்கு வருகிற வரையில் இருவரும் ஒன்றுமே பேசிக்கொள்ளவில்லை.
பீச்சுக்கு போகலாமா என்று அவன் கேட்டபோது அவளது மனநிலை சரியாக இல்லாவிடினும் மறுத்தால் அந்த நேரத்தில் அவன் அவளை தப்பாகவே எடுத்துக்கொள்வான் என்பதால் அவள் போகலாமே என்றாள். இருவரும் நடந்தே சென்றார்கள். அவளை ஒட்டினாற்போல் நடந்து கொண்டிருந்த அவன் அவள் வழக்கத்துக்கு மாறாக சற்று ஒதுங்கி ஒதுங்கியே நடந்து கொண்டிருந்ததாக எண்ணி வியந்தான். கோபமா சோபனா? வேற வழியே இல்லையே. எங்க வீட்டுல உன் வாழ்க்கை சந்தோஷமா கழியணும்னா நீ வீட்டை வித்துதான் ஆகணும். குறைஞ்சது ஐயாயிரம் கூட நீ வரதட்சணை கொடுக்கலேன்னா உன் வாழ்க்கை நரகமா போயிடும். அப்புறம் இவனை ஏண்டா கல்யாணம் பண்ணிண்டோம்னு நீ ரிக்ரெட் பண்ண ஆரம்பிச்சுடுவ. ஏண்டா இவரை லவ் பண்ணினோம்னு நான் இப்பவே ரிக்ரெட் பண்ண ஆரம்பிச்சாச்சே என்ற உதடுகள் வரையில் வந்துவிட்ட சொற்களை சொல்லாது அவள் நிறுத்தி கொண்டாள். அவள் ஒன்றுமே பேசாமல் நடந்து கொண்டிருந்தாள். அவன் வகை வகையான சொற்களில் தனது இயலாமையை அல்லது கோழைத்தனத்தை அவளுக்கு அப்படித்தான் பட்டது விளக்கி கொண்டிருந்தான். அது மட்டுமல்லாது தனது நிலையை அவன் நியாயப்படுத்தியும் பேசினான். அவனது கோழைத்தனத்தை மன்னிக்க முடிந்த அவளால் தனது நிலையை நியாயப்படுத்தி அவன் பேசியதை மன்னிக்க முடியவில்லை. அதுவே அவளது மௌனத்துக்கு அடிப்படை என்பதை புரிந்து கொள்ளாத அவன் அவளது மௌனம் அவள் அவனை புரிந்து கொள்ளவும் சிறிது சிறிதாக அவனது வழிக்கு வரவும் முயன்று கொண்டிருந்ததற்கான அறிகுறி என்பதாக எண்ணி உள்ளூர மகிழ்ந்து கொண்டிருந்தான். அவர்கள் வழக்கமாக உட்காரும் இடம் வந்ததும், நாம இன்னைக்கு இங்க உட்கார்ந்து பேச வேண்டாம்னு பாக்குறேன். எனக்கு வீட்டுக்கு போய் அம்மாவை கன்சல்ட் பண்ணணும். வீட்டை விற்கிறது சம்பந்தமா அம்மாவுடைய அபிப்பிராயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதனால நான் வரேன் என்றாள். அவன் முகம் சற்று இருண்டது. எனினும், சரி அப்போ நாளைக்கு இதே இடத்துல பார்க்கலாமா அஞ்சரை மணிக்கு என்று கேட்டான். இல்ல, நான் நாளைக்கு ஒரு நாலு மணி வாக்குல உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சரி, ஆனா உங்க அம்மாவை வழிக்கு கொண்டு வர்றது உன் கையில தான் இருக்கு. ஆமாம், உங்க அம்மாவை வழிக்கு கொண்டு வர்றது உங்க கையில இல்லாட்டாலும். அவள் குரலில் சட்டென்று தெரித்த சூட்டை உணர்ந்து அவன் திடுக்கிட்டான். அவளது மௌனம் அவள் கொதிப்படைந்திருந்ததன் விளைவு என்பது அப்போதுதான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்தது. அவன் வியப்புடன் அவளை பார்த்தான். உங்க அம்மாவை கன்சல்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல சோபா. ஏன்னா அதை தவிர வேற வழியே இல்ல.
ஏன் இல்லாம? சரி, இப்ப என்னத்துக்கு உங்க கூட வாக்குவாதம்? நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன் என்ற அவள் அவனிடம் விடை பெற்று கொள்ளாமலேயே விடு விடுவென்று நடக்கலானாள். அவன் திகைத்து நின்றான். இவருக்கு என் மீது காதலாம். இருபதினாயிரம் செலவு வைக்கிற காதல். காதலே இருபதினாயிரம் செலவழித்து கல்யாணம் பண்ண சொல்ல முற்பட்டால் காதல் இல்லாத வெறுங்கல்யாணம் எவ்வளவு செலவு வைக்கும்? வீட்டை விற்று மீதி பதினைந்தாயிரத்தில் அம்மா இரண்டு பெண்களை வைத்து கொண்டு என்ன செய்வாள்? சாப்பாடு போடுவாளா? கல்யாணம் பண்ணுவாளா? சற்று தொலைவு நடந்துவிட்டு வெறுப்புடன் அவள் திரும்பி பார்த்தபோது மெதுவாக நடந்து கொண்டிருந்த சேகரின் முதுகு புறம் அவளுக்கு தெரிந்தது. நடை பாதையின் ஓரமாக உட்கார்ந்திருந்த கிழவன் ஒருவன் சேகரின் பாதையை வெறித்தவாறு புகையிலை சாற்றை புளிச்சென துப்பியது தற்செயலான ஒன்றாக இருப்பினும் பொருள் பொதிந்த செய்கையாக அந்த நேரத்தில் அவளுக்கு தோன்றியதால் அவள் தனக்குள் சிரித்தவாறு ஒரு தீர்ந்த பார்வையுடன் கால்களை எட்டி போட்டாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.